தனதனன தான தந்த தனதனன தான தந்த தனதான. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறை போதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. முருகாசரணம்.
இந்த திருப்புகழ் பாடல் நமக்கு பாடும்போது இந்த பொருள் விளங்கிடும். ஏன்னா நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம் இந்த பாடலை. நமக்கு எப்பவும் போல இந்த பிறவி இருக்கு. நம்ம குழந்தையா பிறக்கிறோம், தவழ்ந்து நடக்கிறோம், நடை பழகுறோம், ஒரு இளைஞனா வரோம், சில மொழிகள்லாம் பேசுறோம், அந்த மழலை மொழி மிகுந்து பேசுறோம், குதலை மொழி பேசுறோம். இப்படிலாம் நம்முடைய வாழ்க்கை பயணம் இருக்குல்ல. பிறந்த குழந்தையில இருந்து ஒரு இளம் வயது வரைக்கும் ஒவ்வொரு பரிணாமம் இருக்கு நமக்கு வாழ்க்கையில. ஒரு வயசுக்கு ஒரு 16 வயசு ஆச்சு அப்படின்னா நமக்கு அந்த 16 வயசுல என்னெல்லாம் நமக்கு தோணும்? கண்டிப்பா சைவ நூல்களோ ஆகம நூல்களோ நமக்கு தோணாது. 16 வயசு என்பது ஒரு தனிப்பெரும் வயது. அது எல்லாரும் அந்த வாழ்க்கையை கடந்துதான் வந்திருப்போம். ஆனால் அருணகிரியார் சொல்றார், 16 வயதிலேயே சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக வேதங்கள் ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளை நினைந்து துதிக்கலையே என் மனசு. அந்த 16 வயசுல என் எண்ணம் முழுக்க மாதர்கள் மேல இல்லையா போச்சு, என் எண்ணம் முழுக்க தவறான சிந்தனையில மேலதானே போச்சு. இப்ப ஏன் இது அருணகிரியார் இந்த 16 என்பதை அப்படி அழுத்தமா பாடுறாரு அப்படின்னா, அருணகிரியார் பெண் வயப்பட்டு அவர் வாழ்க்கையில் அதிக துன்பங்கள் ஏற்பட்டது இந்த 16 வயதுதான். ஒரு மனிதனுடைய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவோம். இந்த 16 வயசை யார் கடக்குறானோ அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவான். இந்த 16 வயசை யார் கடக்கவில்லையோ அவன் வாழ்க்கையை தோல்வி அடைந்ததாகவே அவனுடைய வாழ்க்கை மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்த வயது. அந்த வயதுல நாம எதை நாடுகிறோமோ அது நம்மை நாடிவிடும். ஏன்னா அனைத்தையும் பார்ப்பதை அனைத்தையும் தன் மனதில் ஆழமாக பதித்து கொள்ளக்கூடிய வயது அந்த வயதுதான். அந்த நேரத்தில் அனைத்தும் நமக்கு பசுமரத்தாணி போல பதியும். அப்போ தவறான சிந்தனையில் எண்ணம் செலுத்தினால் அதுவும் அப்படித்தான் விளங்கும். இல்லை இல்லை, நான் நல்ல சிந்தனைகளையும் சைவ நூல்களையும் சிவ அடியார்களையும் சிவ நூல்களையும் நான் வேதங்களையும் கற்கப் போகிறேன் அப்படின்னு இப்படி வந்தா இதுவும் நமக்கு பதியும். இதைத்தான் அருணகிரியார் சொல்றார். அடியார்களுடைய பாதங்களை வணங்காம விட்டுட்டேன், சிவ ஆகமங்களை படிக்காம விட்டுட்டேன், சைவ நூல்களை படிக்காம விட்டுட்டேன், வேதங்களை முறையா கத்துக்காம விட்டுட்டேன். இதையெல்லாம் விட்டுட்டு மாதர்கள் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமா கவலையுற்று அலைந்து திரிகின்றேனே, இந்த அடியேனை உன்னுடைய திருவடியில சேர்க்க மாட்டாயா? சரிப்பா, நான் இப்படிதான் ஆயிட்டேன், அந்த நேரத்துல எனக்கு இந்த அறிவெல்லாம் இல்லை, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் ஆயிப்போச்சு. ஆனா நீ என்ன பண்ண, என்னையும் உன் திருவடியில சேர்த்துக்கோப்பா அப்படின்னு அருணகிரியார் இந்த பாடலை பாடுகிறார். அடுத்து சும்மா இரு என்ற மௌன உபதேசம். அதாவது முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு சொன்னது இந்த சும்மா இரு அப்படிங்கிற மௌன உபதேசம். சும்மா இருன்னு சொல்றது ரொம்ப சுலபம் இல்லை. நம்ம நினைச்சுக்கலாம் சும்மா இருங்கிறதெல்லாம் ஒரு உபதேசமாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே சும்மா இரு என்பது உபதேசம் அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையின் தத்துவம். ஒரு மனிதனால் சும்மா இருக்க முடியாது.
சும்மா இருக்கிறது அப்படின்னா நம்ம அமைதியா உட்காந்துக்கிட்டு எதையோ சிந்திச்சுக்கிட்டோ இல்ல எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டோ ஒரு போனை நோண்டிக்கிட்டோ அப்படி இல்லை. வாழ்க்கையில் சும்மா இரு அப்படின்னா ஐம்புலன்களை அடக்கி விடுவது. இந்த ஐம்புலன்களுக்கு ஒரு தன்மை உண்டு. இந்த ஐம்புலன்களில் ஒரு புலன் வெளியே சென்றால் மற்ற நான்கும் பின்தொடர்ந்து செல்லுவிடும். இப்போ உதாரணத்துக்கு அமைதியா உட்கார்ந்து தியானம் செய்யறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு எங்கிருந்தோ ஒரு நல்ல மனம் வீசுகிறது. அது உணவு மனமோ மலர் மனமோ ஏதோ ஒண்ணு, ஒரு நல்ல மனம் வீசுகிறது. மூக்கு அது வழியா போகும், அதை சுவாசிக்கும். அப்போ உடனே கண்ணு என்ன பண்ணும், திறந்து எங்க இருக்குன்னு பார்க்கும். இந்த உடல் என்ன பண்ணும், அந்த அந்த இடத்தை நோக்கும், அந்த அந்த இடத்தை நோக்கி போகும். அப்படி ஒரு புலன் வெளிப்பட்டால் ஐம்புலன்களும் பின்தொடர்ந்து சென்றுவிடும். அந்த நான்கு புலன்களும் பின்தொடர்ந்து சென்றுவிடும். ஐம்புலன்களை அடக்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. அப்படி ஐம்புலன்களை அடக்கி சும்மா இருந்து விட்டால் இறைவனுடைய இறை ஞானத்தை பெற்றுவிடலாம். அதுதான் இங்கே சும்மா இருன்னு முருகப்பெருமான் கொடுத்தது. அப்போ அப்படிப்பட்ட மௌன உபதேசத்தை எனக்கு நீ செஞ்ச எப்படி, அதாவது மகாதேவருடைய மகனாக இங்கு குறிப்பிடுகிறார். பிறைச்சந்திரன், சம்பு, அருகம்புல், கங்கை, தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்து அமர்ந்த பார்வதியின் குமரனே அப்படின்னு முருகப்பெருமானை பாடுகிறார். பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வர ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி, அந்த மயில் மேல நமக்கு எல்லாருக்கும் இந்த கதை தெரியும், மயில் மேல ஏறி உலகத்தை சுத்தி வந்து ஞானப்பழம் வாங்குறதுக்காக வர்றது. இதுல ரெண்டுமே ஒண்ணுதான். முருகப்பெருமான் உலகத்தை சுத்தி வர, இவர் விநாயக பெருமான் தன்னுடைய தாய் தந்தையை சுத்தி வருகிறார். ரெண்டு பேரும் செய்த செயல் ஒன்றுதான். இவர் உலகம் அனைத்தும் தாய் தந்தையை பார்த்தார், அதாவது சிவபெருமானையும் பார்வதியும் கண்டார். விநாயக பெருமான் சிவபெருமானிடத்திலும் பார்வதியிடத்திலும் உலகை கண்டார். ரெண்டு பேரும் ஒண்ணுதான் பண்ணாங்க. அப்படி சுற்றி வர ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீர கழல் அணிந்த வீரனே அப்படின்னு முருகப்பெருமானுடைய புகழை பாடுகிறார். மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனி மலையில் வீற்ற பெருமாளே. நம்முடைய மோட்ச வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோட்சம் அப்படிங்கிறது என்னங்க? நம்முடைய பிறவிகளை அறுத்து நமக்கு மோட்சம் தரக்கூடியது. ஞானிகள் இந்த மோட்சத்திற்காகவே இயங்குகிறார்கள். மோட்சம் என்பது அனைத்தையும் கடந்தது, எதுவும் அற்றது, எதுவும் இல்லாதது, அனைத்தையும் கடந்த ஒன்று. அத்தகைய மோட்ச பேரை நமக்கு கொடுக்கக்கூடியவன் முருகன் என்ற பெயர் கொண்டவன். முருகப்பெருமான் தான் அந்த மோட்ச வீட்டை நமக்கு கொடுக்கிறான் என்று அருணகிரியார் பாடுகிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பழனி மலையில் வீற்ற பெருமாளே அப்படின்னு பாடுகிறார். பழனிக்கு போனா நமக்கு மோட்சம் உண்டு அப்படிங்கிறது இந்த திருப்புகழுடைய ஆணித்தரமான கருத்து. நமக்கெல்லாம் தெரியும், கைலாயத்திற்கு சென்றவர்களுக்குத்தான் மோட்சம் இல்லையா? நம்முடைய சிவ ஆகமம் அதைத்தான் கூறுகிறது, நம்முடைய சைவம் அதைத்தான் கூறுகிறது.
யார் ஒருவர் கைலாயம் சென்று கைலாயநாதரை தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் அப்படின்னு. நிறைய பேர் கைலாயம் போறதுக்கு ட்ரை பண்றோம், ஆனா யாராலையும் கைலாயம் போக முடியாது. தூரமா நின்னு கைலாயம் இதுதான் என்று காட்டுவார்கள், அங்கிருந்து தரிசனம் செய்வோம், அவ்வளவுதான். ஆனால் பழனிக்கு யார் ஒருவர் செல்கிறார்களோ அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள், அந்த கைலாயத்தை அடைந்த பலனை பெற்று விடுவார்கள் என்பது இந்த பாடலுடைய அர்த்தம்.